Sree Sami Cars நடத்தும் மாபெரும் யூஸ்டு கார் மேளா. இடம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் மகால் வளாகம், கோவை.
திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
கூட்டணி 200 இடங்களில் வெற்றி பெறும் என்று திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்து வருகிறார். அண்மையிலே செயற்குழுவிலும் அந்த தீர்மானத்தை திமுக நிறைவேற்றியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. 2026 தேர்தலில் அவர் சொன்னதைப் போல அறுதி பெரும்பான்மை இடங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெறும். எதிர்க்கட்சிகள் ஒரு அணியிலே, ஒரே அணியிலே திரளுவார்கள் என்பதற்கான எந்த நம்பிக்கையும் இல்லை.
ஆனால் இப்போ ஒரு வேல்முருகன் ஒரு காணொலியில் பேசியிருக்காரு. அவர் சீமானை நான் கூட்டணியில் பேசிகிட்டு இருக்கேன், திருமாவளவன் நான் கண்டிப்பாக கூட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கூட்டணி எதிர்ப்பு கருத்தை அவர் பேசிட்டு இருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியுது, அவர்கிட்ட இதுவரையிலும் எதுவும் என்கிட்ட எதுவும் பேசலை. அந்த மாதிரியான ஒரு முயற்சி இருப்பதாக எனக்கு தெரியாது. திமுக கூட்டணியில் அவர் தொடர்ந்து நீடிப்பார் என்று நான் நம்புகிறேன். நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ஆனால் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ttvdhinakaran வந்து பாஜக கூட்டணிக்கு எல்லாரும் வரணும், நம்ம வந்து வலிமையாக இருக்கிற திமுக எதிர்க்கணும்னா நம்மளாம் ஒன்றா சேரணும்னு சொல்லி அவர் ஒரு கூட்டணி பேச்சு பேசிட்டு இருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சிதறி கிடக்கிற எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பாரதிய ஜனதா தலைமையில் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேரும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது வெற்றிகரமாக அமையாது என்பதை கடந்த தேர்தல்களில் மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள்.
பத்திரப்பதிவுத்துறையில் வந்து இப்போ 20 வகையான அது முத்திரைத்தாள் வந்து விலை வந்து உயர்ந்திருக்கு. அதாவது 20 ரூபா இருந்தது 200 ரூபா இருக்குது. அது 10,000த்துலேருந்து 40,000 இருக்குது. அது 2001க்கு அப்புறம் இப்போ தான் உயர்ந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
சாதாரண மக்கள், எளிய மக்கள் பாதிக்கப்படாத வகையில் அந்த விலை உயர்வு அல்லது கட்டண உயர்வு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அது குறித்து நான் இன்னும் விவரங்களை திரட்டி முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல முயற்சிப்பேன்.
திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அந்த நேரடி காட்சியை நாம் பார்த்தோம்.
Sree Sami Cars நடத்தும் மாபெரும் யூஸ்டு கார் மேளா. இடம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் மகால் வளாகம், கோவை.